அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வாரம் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உணவு முறை. உணவு முறை இதில் என்ன புது விஷயம் இருக்குது அப்படின்னா, இதுலேயும் விஷயம் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இப்போ நம்ம அதை பற்றி பேச போகிறோம். ஜப்பானில் வந்து பார்த்திங்கன்னா ஹரஹாசி பூ அப்படின்னு சொல்லி ஒரு பழக்கம் உண்டு. என்ன ஹரஹாசி பூ அப்படின்னா, நம்ம என்ன சாப்பிட முடியுமோ அதில் மூணில் ரெண்டு பங்கு மட்டும் சாப்பிட்ணும், மீதி வந்து வயிறு காலியாக இருக்கணும் அப்படிங்கிறது ஹரஹாசி பூன்னு சொல்லி ஜப்பானில் இருக்கிற ஒரு மெத்தேடு. இதை கடைப்பிடிக்கிறதுக்கு அவங்க பல மெத்தட்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ அளவு தெரியாமல் நிறைய சாப்பிட்ருவோங்கிறதுக்காக என்ன டிஷ் இருந்தாலும் சின்ன சின்ன பிளேட்டில் வச்சுருப்பாங்க. அப்போ சின்ன சின்ன பிளேட்டில் வைக்கும்போது நம்ம அது முடிஞ்சது எந்திரிச்சிருவோம். ஸோ அந்த டூ தேர்ட் கணக்கு வச்சு தான் அந்த சின்ன சின்ன பிளேட்டும் அவங்க ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அப்போது சாப்பிட்றதுல ஒரு கட்டுப்பாட்டு முறையாக அவங்க இந்த மாதிரி ஒரு பழக்கத்தில் பண்ணுறாங்க. இப்போ நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா அந்த உணவு கட்டுப்பாட்டு முறை அப்படிங்கிறத கொண்டு வர வர உடம்புல நிறைய விஷயங்கள் நல்ல பாசிட்டிவ் சேஞ்சஸ் நிறையா தெரியும். இப்போ ஒருவேளை நம்மளால் ரொம்ப கட்டுப்பாடாக என்னால் சாப்பிடாம இருக்க முடியல அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டா கூட அதுக்கு ஒரு மாற்று சொல்யூஷன் என்ன பண்ணலான்னா, வாரத்தில் ஒரு நாள் உண்ணாவிரதம் அந்த மாதிரி இருந்து கூட அதை மேட்ச் பண்ணிக்கலாம், நம்ம சாப்பாட்டு விஷயத்தை மேட்ச் பண்ணிக்க முடியும். ஸோ இது வந்து ஹரஹாசி பூன்னு சொல்லிட்டு நம்ம ஜப்பானில் கடைபிடிக்கிற ஒரு உணவு பழக்க வழக்கம். இது வந்து அங்கே தான் இருக்குன்னு இல்லை, நம்ம முன்னோர்களும் சொல்லியிருக்கிறாங்க. மருந்தே உணவு, உணவே மருந்துன்னு சொல்லியிருப்பாங்க. சாமி பேர் இல்லை விரதம் இருக்கிறத கூட இதை பேஸ் பண்ணி தான் நம்ம நிறைய சாப்பிட்ருப்போம். ஸோ அதுக்கு அடுத்தடுத்து வர மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா உண்ணாவிரதம் இருக்குது, வெள்ளிக்கிழமைனா அம்மனுக்கு விரதம் இருக்கிறது, திங்கிழமை சிவனுக்கு விரதம் இருக்கிறது, பிரதோஷ விரதம், இது மாதிரி பல விரதங்கள் வரக்கு காரணமும் இது மாதிரி உணவு கட்டுப்பாடை ஒரு க கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரக்காகத்தான் அந்த விரத முறையும் நம்ம முன்னோர்களும் இங்கே வச்சுருக்காங்க. இது ஒரு விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா சாப்பாட்டிலேயே தேநீர் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இதில் சன்பின்சா அப்படின்னு சொல்லி ஒரு முறையை கடைபிடிக்கிறாங்க. ஒக்கினாவான்னு ஒரு தீவு, அங்கே சன்பின்சா அப்படின்னு சொல்லி ஒரு தேநீர் முறையை கடைபிடிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, க்ரீன் டீயும் மல்லிகைப்பூவும் சேர்ந்த தேநீர் அது. இதை வந்து குடிக்கிறது மூலமாக என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி உடம்புல அதிகமாகுது, நம்மளோட மைண்ட் டிப்ரெஷன் குறையுது, பாசிட்டிவ் தாட்ஸ் நிறைய வருது. அப்படிங்கிறதுனால அந்த சன்பின்ஸாங்கிற தேநீர் முறையை கடைபிடிக்கிறாங்க. முக்கியமாக அவங்க அதை ஏன் கடைபிடிக்கிறாங்கன்னா, ரத்தத்தில் கொலஸ்ட்ராலோட அளவை அது கட்டுப்படுத்துது. அப்படி இருக்கும் பொழுது நம்மளுக்கு மாரடைப்பு இது மாதிரி வர்ற விஷயங்கள் எல்லாத்தையும் குறைச்சிடுது. ஸோ அதுக்காக சன்பின்சான்னு ஒரு மெத்தேடையும் அவங்க கடைபிடிக்கிறாங்க. இந்த ரெண்டும் போக பார்த்தீங்கன்னா ஜப்பானில் சிக்குவாசா அப்படின்னு சொல்லி ஒரு பழம் இருக்குது. அந்த பழம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட ஒரு பழம். கிட்டத்தட்ட நாற்பது ஆரஞ்சுக்கு என்ன ஒரு பலன் இருக்கோ அது வந்து அந்த ஒரு பழத்தில் கிடைக்கும்.
அதனால் அந்த பழத்தை தொடர்ந்து சாப்பிட்ற முறையும் அவங்க கொ- தொடர்ந்து பயன்படுத்திட்டு வர்றாங்க. ஸோ இதனால எதிர் ஆக்சிஜனேற்றிகள்னு சொல்லுவாங்க, அதாவது இம்யூனிட்டி பவர்ஸ் அப்படின்பாங்க. அது வந்து சிக்குவாசா பழத்தில் நிறைய இருக்கிறதுனால அந்த பழத்தையும் அவங்க சாப்பிடும்போது ஒரு பழம் சாப்பிடணுங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இது போக இன்னும் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிற எது சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ட்ராபெரி, ப்ரொக்கோலி இது மாதிரி இருக்கிற ஐட்டத்தையும் அவங்க சாப்பிட்றாங்க. ஸோ அப்போது உணவு தான் மருந்து, மருந்து தான் உணவு. ஸோ அந்த வகையில் மூன்று விஷயங்களை ஜப்பானில் கடைப்பிடிக்கிறாங்க. ஹரஹாசி பூன்னு ஒன்று சொல்கிறாங்க, சன்பின்சான்னு ஒன்று சொல்கிறாங்க, அடுத்தது இறுதியாக சிக்குவாசா பழம் அதையும் பண்ணுறாங்க. ஸோ நம்ம இந்த மூணையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளும் நம்ம வழக்கத்துக்கேற்ப இதை பயன்படுத்தி கண்டிப்பாக நம்ம உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோவை தொடர் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.